உண்மையான அன்புன்னு அர்த்தம் என்ன? அவங்க சொந்த அவங்களே நேசிக்காம இன்னொருத்தர் நேசிக்கிறது. அன்புன்னு என்ன? தியாகம் பண்றது. அன்புன்னு அர்த்தம் என்ன சொல்லு? அவங்க சுகத்தை அவங்க தேடிக்கிறாம என்ன இன்னொருத்தருக்காக அவங்க தியாகம் பண்றது இது அன்புனாக்க. விஷயம் புரியுதா? அன்புன்னு அர்த்தம் என்ன? அவங்கள அவங்க நேசிக்கிறது இல்ல, இன்னொருத்தர் நேசிக்கிறது. அன்புனா தியாகம் பண்றது. தியாகம் என்ன? இவங்க இவங்க நஷ்டப்படுத்திக்கிட்டு இன்னொருத்தருக்காக என்ன பண்றது? நல்லது பண்றது, இன்னொருத்தருக்கு மேலு பண்றது, இன்னொருத்தருக்கு சகாயம் பண்றது. அதுதான் உண்மையான அன்பு. உண்மையான அன்புன்னு அர்த்தம் என்ன? அவங்க சொந்த அவங்களே நேசிக்காம இன்னொருத்தர் நேசிக்கிறது. அன்புன்னு என்ன? தியாகம் பண்றது. அன்புன்னு அர்த்தம் என்ன சொல்லு? அவங்க சுகத்தை அவங்க தேடிக்கிறாம என்ன இன்னொருத்தருக்காக அவங்க தியாகம் பண்றது இது அன்புனாக்க. விஷயம் புரியுதா? அன்புன்னு அர்த்தம் என்ன? அவங்கள அவங்க நேசிக்கிறது இல்ல, இன்னொருத்தர் நேசிக்கிறது. அன்புனா தியாகம் பண்றது. தியாகம் என்ன? இவங்க இவங்க நஷ்டப்படுத்திக்கிட்டு இன்னொருத்தருக்காக என்ன பண்றது? நல்லது பண்றது, இன்னொருத்தருக்கு மேலு பண்றது, இன்னொருத்தருக்கு சகாயம் பண்றது. அதுதான் உண்மையான அன்பு.